நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அந்த ஒரு சென்ஸில் தான் அந்த பண் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. அது காலப்போக்கில் ஒவ்வொரு இடத்துக்கு கான்டெக்ஸ்டுக்கு வெவ்வேறு அர்த்தம் கொடுக்குற மாதிரி வந்துடுத்து. அந்த ஆம்பல் பண் காமரப்பண் அந்த மாதிரி முல்லை மருதம் நெய்தல் அந்த நிலங்களுக்கெல்லாம் இருந்தபோது அந்த மக்கள் பாடும்போது அந்த பண்ணுங்கிற அந்த டெர்மினாலஜியை ஒரு ஃபோக் டியூனை குறிச்சிருக்கு. பிறகு அதனால தான் பண்ணத்தி அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்துப்படி அது ஒரு ஃபோக் சாங் தான் பண்ணத்திங்கிறது அப்படியே என்னுடைய கருத்து. ஏன்னாக்க அதில் கூறப்பட்டிருக்கிற அந்த விஷயங்களும் அந்த பண்ணையும் ஒப்பிட்டு பார்த்தாக்க நமக்கு மக்களுடைய பாடலை பற்றி தான் தொல்காப்பியர் சொல்கிற மாதிரி என்னுடைய ஆய்வு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பக்தி காலம் அப்படின்னு வந்தபோது நம்ம இந்த பண்கள் தேவாரம் திவ்ய பிரபந்தம் அதிலெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறத பார்த்தோம்னாக்க, சாரி, அந்த தேவாரத்தில் இருபத்தி நாலு பண்கள் நம்ம சொல்லுவோம். அதுவும் எகெயின் பேக் வைத்தியலிங்கம் திருத்தினாங்க. அதில் வந்து இந்த நேரிசை தாண்டகம் திருவிருத்தம் இதுக்கெல்லாம் வர பண்களெல்லாம் என் நம்பர் போட்டுக்க வேண்டான்னுட்டு நான் ஆல்ரெடி கௌசிகம் அதெல்லாம் இருக்குது. அதனால் அந்த திருப்பி தாண்டகம்ங்கிறத கரிகாம்போதி நம்ம இதை சொல்லிட்டு வர வேண்டாம்னு சொன்னாங்க. அது ரொம்ப நல்ல கருத்து. மொத்தம் இருபத்தி ஒரு பண்ணே வச்சுப்போம், இல்லை இருபத்தி நாலு பண்ணு வச்சுருந்தாலும் நம்பரில் நான் வந்து அதுக்கு ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடியாகவே இல்லை. இருபத்தொன்னு நினைக்கிறேன். வாட்டவர் நினச்சின்னா தப்பு இல்லை, நினச்சிக்கிட்டோம் வாட்டவர். ஸோ அந்த இருபத்தி ஒரு பண்கள் வரும்போது ஏன் அந்த இருபத்தோரு பண்கள் மட்டும் அந்த தேவார மூவர்கள் அதுக்குள்ளதான் கையாண்டாங்க? அதுல வந்து செவ்வழி திருஞான சம்பந்தர், செந்துருத்தி சுந்தரர், அதை தவிர பாக்கி அந்த இருபத்தோரு பண்களுக்குள்ளதான் அந்த மூவரும் கையாண்டிருக்காங்க. அதுக்கு காரணம் அந்த பண்ணுக்கு இருக்கிற அந்த சுவையினுடைய, அதாவது பக்தி சுவை அதுவா இல்லை அதனுடைய மந்திர ஆற்றலா? அந்த தேவாரம் லிரிக்ஸோ லிரிக்ஸோ இல்லை அந்த திவ்ய பிரபந்தம் லிரிக்ஸோ எடுத்தீங்கன்னா அந்த வார்த்தைகளுக்கு ஒரு பெரிய மந்திர சக்தி இருக்குது. அதை பற்றி நம்ம சந்தேகமே பட வேண்டாம். அதை படித்தா கூட அந்த மந்திர சக்தி வரும். அந்த பண்களுக்கு கொல்லிப்பண் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த கொல்லிப்பண்ணுக்கே மந்திர சக்தி இருக்குது. நான் வேற ஒரு லிரிக்கை வந்து கொல்லிப்பண்ணில் பாடினேன்னாலும் நல்லா இருக்கிற லிரிக்காக இருக்கணும். என்னுடைய பாட்டெல்லாம் எப்படி எங்கே வந்தாயின்னு பாடி கொல்லிப்பண்ணில் என்ன சமாச்சாரம் கேட்கக்கூடாது, ஒன்றும் ரிசல்ட்டே வராது. நிஜமா நிஜமான லிரிக்கா நல்ல லிரிக்கா இருந்த அருளாளர்கள் பண்ணின லிரிக்கை ஒரு கொல்லிப்பண்ணில் பாடினா இந்த பண்ணுக்குண்டான மந்திர ஆற்றல் வரும்.
அந்த மாதிரி அந்த பண்கள் என்னாச்சுன்னாக்கா இந்த தேவார காலம், அப்புறம் இந்த பதிமூணாவது நூற்றாண்டுல நம்ம சொல்கிறோம் தேவார காலத்தில் செய்த பண்கள் வந்து கொஞ்சம் மறைஞ்சிருக்கு. தேவார பண்கள் அந்த காலத்தில் வந்து தேவார பண்கள் மறைந்து போனதாகவும், பிறகு நம்பியாண்டார் நம்பி வந்து திருப்பி காக்கை பாடினியார் அவரெல்லாம் வச்சுட்டு திருப்பி ரீக்ரியேட் பண்ணதாகவும் நம்ம சொல்கிறோம். ஸோ என்னுடைய ஆய்வுப்படி என்னன்னாக்கா ஒரு ஏழாம் ஆறு ஏழு நூற்றாண்டுலேருந்து பதிமூணாவது நூற்றாண்டு வரைக்கும் பக்தி இலக்கியங்களில் இருக்கிறது வந்து ஒரு மாதிரியான பண். அந்த பண் வந்து தேவார பதிகங்களில் பார்க்கும்போது அந்த ரெண்டு ஃபஸ்ட்டு லைன் ரெண்டு லைன் இருக்கிற அந்த மெலடி தான் ரிப்பீட் ஆகும். அந்த மாதிரி தான் அதுக்கு கிராமர். அந்த நாலடி மேல் ஈரடி வைப்பு, அது மாதிரி ஈரடி மேல் இரண்டடி ஈரடி வைப்பு, அது மாதிரி வந்ததுன்னாக்க அதில் வந்து கடைசி ரெண்டு லைன் மாத்திரம் மாறும். அந்த மாதிரி அந்த பண்ணனுடைய கிராமர் அமைச்சிருக்காங்க. பிறகு அந்த கர்நாடக சங்கீதம்னு வந்த உடனே ஒரு ராகம்ங்கிற ஒரு பேர் வந்தது. இதில் வந்து ஒரு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு செய்யுள் என்னன்னாக்கா பஞ்சமரபுல பாவறிதல் தாளமறிதல் அப்படின்னு இந்த இதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது பண்ணறிதல் ராகமறிதல்ங்கிறார். அப்போ பண்ணு வேற ராகம் வேற. அந்த அராகம் தக்க ராகம் நட்ட ராகம், தக்க நட்ட அப்படின்னா முதல்ல அந்த ஏஸ்தட்டிக்காக இருக்காது, ஏஸ்தட்டிக்லி ப்ளீசிங்னு சொல்கிறோம். அந்த மாதிரி கேட்கறதுக்கு நல்லா இருக்காது. முதல்ல அந்த ஏஸ்தட்டிக்ஸ் வேணும். அதுக்காக அந்த ராகம்ங்கிறது இனியமா இனிய ஓசைங்கிற அர்த்தத்தில் தான் அந்த ராகம் வந்திருக்கே தவிர அந்த ராகம்ங்கிறது ராகம் இல்லை. அதுக்கப்புறம் நமக்கு Tamil இதில் நம்ம பார்த்தோம்னாக்க அந்த ராகங்களை ராகம் அறிதல்னு அப்போ எப்போ சொன்னாரோ அப்போ பண் வேறு ராகம் வேறு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பஞ்ச பஞ்சமரபுலேருந்து தமிழர்களுக்கு ராகம் தெரியாதல்ல, ராகம் வேறு, they know the Raaga. ஏன்னா சிலது பின்னால் கூட நம்ம என்ன சொன்னோம், அதுக்கு ஒப்பானவைன்னு சொல்கிறோம். It's the same thing சொல்ல. நட்டப்பாடைங்கிறது தக்கேசி காம்போதிக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்கிறோமே தவிர காம்போதி தான் தக்கேசி அப்படி சொல்லலை. அந்த ஒப்பானதுங்கிறது வந்த உடனே பண்வேறு ராகம் வேறுன்னு தெரிஞ்சு கொடுத்தோம். ஆனால் அந்த தமிழிசையில பண்கள் அப்படிங்கிறது தான் இதுக்கு முன்னோடி. ஏன்னா அந்த நீங்கள் ஒரு தேவாரத்தை எடுத்து பார்த்தேன்னாக்க ஒரு தேவார பண்ணில் இருக்கிற ஒரு வியாழக்குறிஞ்சி பண் மாதிரி எடுத்துனோன்னா அவ்வினைக்கு வினை ஆமென்று சொல்லும் ஆ ஆ அப்படின்னு அந்த சௌராஷ்டிர ராகம் பாடி முடிச்சிடுவோம். வியாழக்குறிஞ்சிலையும் இந்த சஞ்சாரம் தான் வரும். இந்த சஞ்சாரத்தை அந்த பண்ணில் இருக்கிற வியாழக்குறிஞ்சி சஞ்சாரத்தை வச்சு பாடினாக்கத்தான் ராகம். நான் ஸ்கேலை வச்சுன்னு பாடினேன்னாக்கா ராகம் இல்லை. அதனால அந்த பண்கள் தான் அந்த முன்னோடி பின்னாடி இருக்கிற ராகங்களுக்கு. ஏன் கர்நாடிக் மியூசிக் அப்படின்னு ஒன்று தனியாக சொல்லிட்டு இருக்கோம்னாக்கா, விஜயநகர சாம்ராஜ்யத்தில் பிரிட்டிஷர்ஸ் விந்தியமலைக்கு கீழே இருந்த பகுதியை கர்நாடிக்னு சொன்னான். அந்த கர்நாடிக் பகுதியில் இருந்தத கர்நாடக சங்கீதம் அப்படின்னு பிரிட்டிஷ்காரனால கலோனியல் ரூலில் வந்த வேர்டு தான் அந்த கர்நாடிக், டிஐசி கர்நாடகம் அப்படின்னு இல்லை. கர்நாடகம்னாக்கா ஓல்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தில் நம்ம எடுத்துடணும். கர்ணே அடதீதி கர்நாடகான்னு ஒரு ஒரு நோண்டு, அதாவது ஓரல் வழியாக கேட்டு கேட்டு பாடுறதுன்னு. What ever அந்த கர்நாடகம்ங்கிற அந்த டெர்மினாலஜி வந்தது வந்து பின்னால் வந்தது. அது அந்த கிளாசிக்கல் மியூசிக் தமிழிசையே அந்த பக்தி இசை ஒரு கிளாசிக்கல் மியூசிக்காக மாறிடுத்து. அதனால தான் முத்துத்தாண்டவர்லேருந்து ஆரம்பித்து ராகம் பேர் கொடுத்தா. அவள் பண் பேர் கொடுக்கல. ஏன் அந்த பீரியடில் தான் ஃபோர்டீன்த் செஞ்சுரியினுடைய எண்டில் பீரியடில் தான் தட்சிணாதி சங்கீதம் உத்தராதி சங்கீதம்னு வந்தது. அந்த சங்கீதத்தினுடைய கிளாசிக்கல் மியூசிக் ஆஃப் சவுத் இந்தியான்னு வந்த உடனே அவள் வந்து அந்த பண்ணை டெவலப் ஆயிடுத்து ராகமாக. அதனால் அந்த ராகங்களைத்தான் சீர்காழி மூவரெல்லாம் வச்சுருந்தா. சீர்காழி மூவருக்கு பின்னால் வந்த அத்தனை கம்போசர்களும் அந்த ராகத்தை பற்றி தான் அவள் சொன்னா. ராகம் ராகம் தான் போட்டாலே தவிர அந்த பண்ணுன்னு போடலை. அதனால் இந்த பண்களே தான் லேட்டர் டெவலப்மெண்ட். ஒரு பதினாறாவது நூற்றாண்டுலேருந்து நம்ம சொல்லலாம், பதினஞ்சாவது பதினாறாவது நூற்றாண்டுலேருந்து அந்த கிளாசிக்கல் சங்கீதம் வந்த உடனே அந்த பண்ணனுடைய டெவலப்மெண்ட் தான் ராகம். அதனால் இன்னைக்கு கர்நாடக சங்கீதத்தில் நம்ம பாட ராகங்கள் எல்லாமே அந்த பண்கள்லேருந்து டெவலப்மெண்ட் ஆனதை தான் அந்த ராகங்கள். அதனால் பண் is a forerunner of Carnatic music ragas அப்படிங்கிறத என்னை பற்றின வரைக்கும் நான் ரொம்ப நம்புகிறேன் என்னுடைய ஆராய்ச்சியில். உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாக்கா நீங்கள் சொல்கிறதுக்கு உரிமை உண்டு, நீங்கள் சொல்லலாம், எனக்கு சொல்லலாம். Thank you.
செம்மொழி அமைப்பில் தஞ்சை பல்கலைக்கழகத்தில் நான் பண்ணத்து என்பது பற்றி ஒரு கட்டுரை வாசித்தேன். இந்த பண்ணத்து என்பதை முதன் முதல்ல கிவா ஜெகநாதன் அவர்கள் தான் நாடோடி பாடல் என்று சொன்னார். அதை பின்பற்றி முருகன், நம்ம திருமுருகன், புதுவை திருமுருகன் அவர்களும் அதை பின்பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இந்த பண்ணத்து என்பது ரொம்ப நாம் தனி பிரசங்கம் பண்ணிட்டு போகிறோம், அப்புறம் ரெண்டு பேர் பேசுகிறார்கள். ரெண்டடி பாட்டு என்று சொல்லி நம்ம உரையாசிரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை வையாபுரி பிள்ளை அவர்கள் பிரக்ஞப்தி, ரெக்கார்டாக தான் பிரக்ஞப்தி.